அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். சேலம் மாவட்டத்தின் திமுக வேட்பாளர்களின் பட்டியல். எடப்பாடியை வீழ்த்த ஸ்டாலின் எடுக்கும் அஸ்திரம் என்ன? ஒருங்கிணைந்த சேலம் மாவட்டத்தில் பதினோரு சட்டப்பேரவை தொகுதிகள் உள்ளன. இந்த பதினோரு சட்டப்பேரவை தொகுதிகளில் பத்து சட்டப்பேரவை தொகுதிகளை இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலின் பொழுது அதிமுக கூட்டணி கைப்பற்றி இருந்தது. இதில் எட்டு சட்டமன்ற தொகுதிகளை அதிமுகவும் மீதம் இருந்த இரண்டு சட்டமன்ற தொகுதிகளை பாட்டாளி மக்கள் கட்சியும் கைப்பற்றி இருந்தது. இந்த முறை சேலத்தில் அனைத்து தொகுதிகளிலும் வெற்றி பெற்றுவிட வேண்டும் என எடப்பாடி பழனிசாமி கருதுவதாக கூறப்படுகிறது. ஏனெனில் சேலம் மாவட்டம் எடப்பாடி பழனிசாமி அவர்களின் சொந்த மாவட்டம். மேலும் கொங்கு மண்டலம் என்பது அதிமுகவின் கோட்டை என வர்ணிக்கப்படுகிறது. இப்படி அதிமுகவிற்கு சாதகமான பல அம்சங்கள் இருந்தாலும் பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலின் பொழுது சேலத்தில் அதிமுக மண்ணை கவ்வியது. இதுபோன்ற சூழ்நிலையில் வரும் தேர்தலில் சேலத்தில் எடப்பாடி பழனிசாமியை வீழ்த்தி மிகப்பெரிய வெற்றியை பதிவு செய்துவிட வேண்டும் என திமுக தொடர்ந்து முயற்சி செய்து வருகிறது. அதன் பலனாகத்தான் சமீபத்தில் மாநிலங்களவை தேர்தலில் சேலத்தை சேர்ந்த எஸ் ஆர் சிவலிங்கத்திற்கு வாய்ப்பை வழங்கியிருந்தார் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் அவர்கள். சேலம் மாவட்டத்தில் திமுகவை பலப்படுத்த வேண்டும் என்ற முயற்சிகளில் ஒன்றாக இது பார்க்கப்பட்டு வருகிறது. மேலும் சேலம் மாவட்டத்தில் உள்ள பதினோரு சட்டப்பேரவை தொகுதிகளுக்கான வேட்பாளர் பட்டியல் தயார் நிலையில் இருந்து வருவதாகவும் மிக விரைவில் அதற்கான அறிவிப்புகள் வெளியாகும் என்றும் கூறப்பட்டு வருகிறது. திமுக இந்த முறை இங்கு கணிசமான வெற்றிகளை பதிவு செய்துவிட வேண்டும் என்பதற்காக முக்கியமான வேட்பாளர்களை களமிறக்குவதாகவும் கூறப்படுகிறது. திமுகவின் வேட்பாளர்களின் பட்டியலை பார்ப்பதற்கு முன்பாக சேலம் மாவட்டத்தில் உள்ள பதினோரு தொகுதிகளை நாம் காணலாம். சேலம் வடக்கு, சேலம் மேற்கு, சேலம் கிழக்கு, வீரபாண்டி, மேட்டூர், எடப்பாடி, சங்ககிரி, ஓமலூர், ஏற்காடு, ஆத்தூர், கங்கவெல்லி போன்ற பதினோரு தொகுதிகள் இடம்பெற்றுள்ளது. சேலம் மேற்கு தொகுதி. சேலம் மேற்கு தொகுதியில் இதுவரையிலும் அதிமுக இரண்டு முறையும் பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு முறையும் வெற்றி பெற்றுள்ளன. வன்னியர் கணிசமாக செறிந்து வாழ்ந்து வருவதால் பாட்டாளி மக்கள் கட்சி சேலம் மாவட்டத்தில் இந்த தொகுதியில் போட்டியிட அதிகம் விருப்பம் கொள்ளும். மேலும் திமுகவின் சார்பில் கடந்த தேர்தலில் ராஜேந்திரன் அவர்கள் போட்டியிட்டு தோல்வி அடைந்திருந்தார்கள். இந்த முறையும் அவர் வாய்ப்பு கேட்பார் என்று கூறப்படுகிறது. இதேபோன்று திமுகவின் Umarani, P K Babu, S R Parthiban போன்றவர்களும் தொடர்ந்து முயற்சி செய்து வருகிறார்கள். பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலின் பொழுதே Sr.parthiban தனக்கு வாய்ப்பு வழங்க வேண்டும் என தொடர்ந்து முயற்சிகளை மேற்கொண்டு வந்தார். ஆனால் அது பலனளிக்கவில்லை. இந்த தேர்தலில் Sr.parthiban எப்படியாவது இந்த தொகுதியை கைப்பற்றிவிட வேண்டும் என தொடர்ந்து முயற்சி செய்து வருகிறார். சேலம் வடக்கு தொகுதி. இங்கு அதிமுக ஒரு முறையும் திமுக இரண்டு முறையும் வெற்றி பெற்றுள்ளது. சேலம் வடக்கு தொகுதியில் ராஜேந்திரன் போட்டியிடுவார் என்று கூறப்படுகிறது. ஏனெனில் வடக்கு தொகுதியில் மட்டுமே திமுக கடந்த முறை வெற்றி பெற்றிருந்தது. எனவே சேலம் மாவட்டத்தில் ஒரே ஒருவர் மட்டும் வெற்றி பெற்றிருந்ததால் அமைச்சரவையில் அவர்களுக்கு இடம் அளிக்கவில்லை. இருப்பினும் இறுதியாக மாற்றியமைக்கப்பட்ட அமைச்சரவை மாற்றத்தின் பொழுது சேலம் வடக்கு தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்த பனமரத்துப்பட்டி ராஜேந்திரனுக்கு அமைச்சரவையில் இடம் அளிக்கப்பட்டுள்ளது. எனவே இந்த தேர்தலில் அவர் இங்குதான் போட்டியிடுவார் என்று கூறப்படுகிறது. சேலம் தெற்கு தொகுதி, இங்கு அதிமுக மூன்று முறையும் காங்கிரஸ் கட்சி ஒரு முறையும் போட்டியிட்டு வெற்றி பெற்றுள்ளது. சேலம் தெற்கு தொகுதியை பொறுத்தவரையிலும் திமுக புதிய வேட்பாளரை களமிறக்க திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. சங்ககிரி தொகுதி, இங்கு அதிமுக எட்டு முறையும் காங்கிரஸ் கட்சி இரண்டு முறையும் திமுக ஐந்து முறையும் வெற்றி பெற்றுள்ளார்கள். சங்ககிரி தொகுதி அதிமுகவின் கோட்டை என வர்ணிக்கப்பட்டு வருகிறது. சங்ககிரி தொகுதியில் கே எம் ராஜேஷ் போட்டியிட விருப்பம் தெரிவித்துள்ளதாகவும் அதற்காக தற்பொழுதே களத்தில் இறங்கி பணி செய்து வருவதாகவும் மேலும் இவர் இளைஞர் அணி தலைவரோடும் நெருக்கமாக இருந்து வருவதாகவும் கூறப்படுகிறது.
எடப்பாடி தொகுதி.
எடப்பாடி பழனிசாமி அவர்களின் சொந்த தொகுதி. இந்த தொகுதியில் அதிமுக ஏழு முறையும் பாட்டாளி மக்கள் கட்சி மூன்று முறையும் காங்கிரஸ் கட்சி இரண்டு முறையும் வெற்றி பெற்றுள்ளன. மேலும் இரண்டாயிரத்தி பதினொன்றிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரையிலும் eps இங்கு வெற்றி பெற்று அசத்தி வருகிறார். எடப்பாடி பழனிசாமி சென்ற தேர்தலில் எழுபத்தைந்தாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் அமோக வெற்றி பெற்றிருந்தார். அப்பொழுது இபிஎஸ்க்கு எதிராக சம்பத்குமார் களமிறக்கப்பட்டார். சம்பத்குமார் சரியான வேட்பாளர் இல்லை, இவர் யார் என்றே தொகுதியில் பல பேருக்கு தெரியாது, எடப்பாடிக்கு நிகராக இவரை களமிறக்கியது தவறு என கூறப்பட்டது. மேலும் திமுகவிற்கு தேர்தல் பணி செய்து வந்த ஹைபேக் டீமும் காந்தி மாணிக்கத்தை பரிந்துரைத்திருந்தது. ஆனால் இறுதி நேரத்தில் திமுக தலைமை காந்தி மாணிக்கத்திற்கு வாய்ப்பு வழங்கவில்லை. இந்த முறை காந்தி மாணிக்கம் களமிறக்கப்பட்டால் எடப்பாடிக்கு எதிராக டஃப் கொடுக்கலாம் என்று கூறப்பட்டு வருகிறது. மேட்டூர் தொகுதி, இங்கு அதிமுக ஆறு முறையும் பாட்டாளி மக்கள் கட்சி இரண்டு முறையும் திமுக ஒரு முறையும் தேமுதிக ஒரு முறையும் வெற்றி பெற்றுள்ளன. திமுகவின் சார்பில் சீனிவாச பெருமாள் போட்டியிட தொடர்ந்து முயற்சி செய்து வருகிறார். மேலும் இவர் இந்த தொகுதிக்காக பல்வேறு நலத்திட்ட பணிகளை தொடர்ந்து செய்து வருகிறார். அதே போன்று Sr.parthiban சேலம் மேற்கு தொகுதியில் வாய்ப்பு வழங்கப்படவில்லை என்றால் இந்த தொகுதியிலாவது வாய்ப்பு கொடுங்கள் என்று கேட்பார் என்று கூறப்பட்டு வருகிறது. தொடர்ச்சியாக இவர் வாய்ப்பு கேட்டும் கூட இவருக்கு வாய்ப்பு வழங்கப்படவில்லை. ஓமலூர் தொகுதி, இங்கு அதிமுக எட்டு முறையும் பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு முறையும் திமுக இரண்டு முறையும் காங்கிரஸ் கட்சி ஒரு முறையும் வெற்றி பெற்றுள்ளன. மேலும் அதிமுகவின் கோட்டை என்றும் இது வர்ணிக்கப்படுகிறது. திமுக சார்பில் தொடர் தோல்விகள் இங்கு குவித்தாலும் கூட குபேந்திரனுக்கு இங்கு வாய்ப்பு வழங்கப்படும் என்று கூறப்படுகிறது. இவர் தொடர்ந்து சீட்டை பெறுவதற்காக பல்வேறு முயற்சிகளை இறங்கி வருகிறார். இதே போன்று திமுகவின் தரணிதரனுக்கும் இங்கு வாய்ப்பு வழங்கலாம் என்று கூறப்படுகிறது. தரணிதரன் இளைஞர் அணியில் உள்ளார், உதயநிதி ஸ்டாலினோடு நெருக்கமாக உள்ளார். எனவே இவரும் இங்கு போட்டியிடுவதற்கான அதிகப்படியான வாய்ப்புகள் உள்ளது என்று கூறப்படுகிறது. ஏற்காடு தொகுதி, இங்கு அதிமுக ஏழு முறையும் காங்கிரஸ் கட்சி இரண்டு முறையும் திமுக நான்கு முறையும் வெற்றி பெற்றுள்ளன. ஏற்காடு தொகுதியில் வெற்றி பெற்றுவிட வேண்டும் என்பதற்காக திமுகவின் சார்பில் தமிழ்ச்செல்வன் தொடர்ந்து முயற்சி செய்து வருகிறார். மேலும் பல்வேறு பணிகளை அவர் எடுத்து செய்து வருகிறார். இதேபோன்று விஜயகுமாரும் ஏற்காடு தொகுதியில் போட்டியிடுவதற்காக தொடர்ந்து முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார். ஆத்தூர் சட்டப்பேரவை தொகுதி. இங்கு அதிமுக ஐந்து முறையும் திமுக நான்கு முறையும் காங்கிரஸ் கட்சி நான்கு முறையும் போட்டியிட்டுள்ளது. சேலம் மாவட்டத்தை பொறுத்தவரையிலும் காங்கிரஸ் கட்சி கேட்கக்கூடிய தொகுதிகளில் ஒன்றாக ஆத்தூர் தொகுதி உள்ளது. கடந்த இரண்டு தேர்தல்களாக காங்கிரஸ் கட்சி இங்கு போட்டியிட்டு வெற்றி பெற்றுள்ளது. மூன்றாவது முறை ஆத்தூர் தொகுதி காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்கப்படுமா என்பது மிகப்பெரிய கேள்விக்குறிதான். இருந்தாலும் திமுகவின் சார்பில் சின்னதுரை அவர்கள் போட்டியிட தொடர்ந்து முயற்சி செய்து வருகிறார். ஆனால் திமுக இங்கு புதிய வேட்பாளரை களமிறக்கும் என்று கூறப்பட்டு வருகிறது. கங்கவல்லி தொகுதி இது தனி தொகுதி. இங்கு தேமுதிக ஒரு முறை, அதிமுக இரண்டு முறை வெற்றி பெற்றுள்ளன. கங்கவல்லி தொகுதியை பொறுத்தவரையிலும் ரேகா பிரியதர்ஷினி எப்படியாவது வெற்றி பெற்றுவிட வேண்டும் என தொடர்ந்து முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார். கடந்த இரண்டு தேர்தல்களாக இவர்கள் வாய்ப்பு பெற்றாலும் தொடர் தோல்வியில் இருந்து வருகிறார். இரண்டு முறையாக இவர் தோல்வி அடைந்தாலும் கூட திமுக தலைமை இவர் மீது அதிக நம்பிக்கை வைத்துள்ளது. மேலும் இப்பகுதியில் திமுகவின் முகமாகவும் இவர் பார்க்கப்படுகிறார். எனவே மீண்டும் இவருக்குத்தான் வாய்ப்பு வழங்கப்படும் என்று கூறப்பட்டு வருகிறது. வீரபாண்டி தொகுதி வீரபாண்டி ஆறுமுகத்தின் சொந்த தொகுதி. இங்கு திமுக ஆறு முறையும் அதிமுக எட்டு முறையும் காங்கிரஸ் கட்சி ஒரு முறையும் வெற்றி பெற்றுள்ளது. வீரபாண்டி ஆறுமுகம் தொடர்ச்சியாக நான்கு முறை இங்கு போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார். தற்பொழுது ஏ கே தருண் அவர்கள் இங்கு போட்டியிட தொடர்ந்து முயற்சி செய்து வருகிறார். மேலும் வீரபாண்டி ஆறுமுகத்தின் மகளான மலர்விழி அவர்களும் இந்த தொகுதியில் போட்டியிட தொடர்ந்து முயற்சி செய்து வருகிறார். அது மட்டும் இல்லாமல் வீரபாண்டி ஆறுமுகத்தின் மகன் பிரபு அவர்களும் இங்கு போட்டியிட தொடர்ந்து முயற்சி செய்து வருகிறார். பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலின் பொழுதே எப்படியாவது சேலம் தொகுதியில் போட்டியிட்டு விட வேண்டும் என பிரபு அவர்கள் முயற்சிகளை மேற்கொண்டார். அது பலனளிக்கவில்லை. தற்பொழுது அவரும் இந்த தொகுதியில் போட்டியிட வாய்ப்பு கேட்டு வருகிறார். சேலம் மாவட்டத்தை பொறுத்தவரையிலும் கொங்கு வேளாள கவுண்டர்கள், பட்டியலின மக்கள், வன்னியர்களே கணிசமாக வசித்து வருகிறார்கள். இவர்களே இங்கு வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருந்து வருகிறார்கள். தமிழக வெற்றிக் கழகமும் இங்கு கணிசமான வாக்குகளை பிரிக்கும். மேலும் நாம் தமிழர் கட்சியும் கடந்த தேர்தலில் அதிக வாக்குகளை இங்கு பெற்றுள்ளது. இவை அனைத்தும் திமுக மற்றும் அதிமுகவின் வெற்றிக்கு பாதிப்பாக அமையும் என்று கூறப்பட்டாலும் கூட அதிமுக இங்கு வலிமையாக உள்ளது. நன்றி.